ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது செவ்வாய்க்கிழமை காலையில் வீட்டில் சும்மா தானே இருக்கோன்னு சொல்லிட்டு வர வர முடிக்கும் சரி மூஞ்சிக்கும் சரி எந்த ஒரு ஹேரும் கொடுக்குறதே இல்லை. அதனால நைட்டே வந்து வெந்தயத்தை ஊற வச்சுட்டேன். அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஆலிவேரா ஜெத்தா ரொம்பவே கூலிங் ஆயிரும், அதனால அது சேர்க்கலை. தேங்காய் எண்ணெயே குளிர்ச்சி தான். இது ரெண்டுமே ரொம்ப குளிர்ச்சியானதுன்றதுனால மேக்ஸிமம் ஒரு 10 மினிட்ஸ் இல்லாட்டி ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் வச்சுக்கோங்க. அம்மா முடியை கேர் பண்ணுற வரைக்கும் என்னை பொத்தி பொத்தி வச்சு எண்ணெய் தேய்ச்சி அப்படியே அவ்வளோ இறுக்கமாக சீவி விடுவாங்க. என்னோடய முடி அவ்வளோ கட்டையாக அடர்த்தியாக இருக்கும். ஆனால் நம்ம இஷ்டத்துக்கு இப்போ ஆரம்பித்ததுனால முடியும் இந்த அளவுக்கு வெட்டி, இது வந்து ஒரு சதியால் நடந்ததுன்னு கூட சொல்லலாம். அவங்கள கொஞ்சமாக தான் வெட்ட சொன்னேன், கடைசியில் பின்னாடி திரும்பி இருந்ததுனால அவங்க அதிகமாக வெட்டிட்டாங்க. அந்த முடி போன சோகத்துலேயே சரி இனிமையாச்சும் பேக்கு அது இதுன்னு போட்டு நம்ம முடியை வளர வைப்போம்னு சொல்லி முடிவெடுத்து தான் இன்றைக்கி வந்து வெந்தயத்தை வச்சு ஒரு சின்ன பேக் மாதிரி செஞ்சுக்கிட்டேன். ஆனால் இது வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும், சூப்பராக முடி வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணும். நான் முதல்லாம் போட்டுட்ருந்தேன், இப்போ கொஞ்ச நாளாக தான் ஸ்டாப் பண்ணியாச்சு. சரி அது ஒரு 15 நிமிஷம் ஏன் சும்மா உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடெல்லாம் கூட்டி தொடச்சிடலாம், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால தான் அந்த வேலைகளை பார்த்துட்ருந்தேன். எனக்கு ஒரு 15 நிமிஷம் வைக்க போயே தலைவலி வந்துருச்சு. சைனஸ் இருக்கவங்க, இந்த அடிக்கடி சளி பிடிக்கிறவங்க, இளப்பு இருக்கவங்க கண்டிப்பாக வந்து இந்த பேக் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இது அதிகமாக வந்து சளி பிடிக்கும், அதனால தான் சொல்கிறேன். அப்படியே வீடையும் தொடச்சி விட்டுக்கலான்னு சொல்லிட்டு ஃபேஸ்க்கு வந்துட்டு நான் எப்போயுமே ஒரு வீக்லி ஒன் டைம் ஒரு ஸ்க்ரப்பு, அது வந்து ஒயினோடது தான். அது என்ன கம்பெனி என்னன்னு சொன்னால் நீங்கள் வந்து உடனேவும் அட்வர்டைஸ்மெண்ட்டான்னு கேட்பீங்க. அதனால் நார்மலாக ஏதோ ஒரு ஸ்க்ரப்பு இல்லாட்டி ஹோம்மேடாக ஏதாச்சும் பண்ணி தான் நான் போட்டுக்குவேன். அதுக்குனால தான் மொதையை விட இப்போ நல்லாவே என் ஃபேஸில் க்ளோவாகவும் இருக்கும். ஸ்க்ரப்பு மாதிரி தான் போட்டுட்டு அதையும் போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு வெளியில் வாசப்படிக்கு மஞ்சள் தெளித்து கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு எப்பயும் போல் சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்ற வீடியோ போட்டால் போர் அடிச்சிருன்றதுக்காக தான் இப்போ சாமி கும்பிட்றத மட்டும்தான் காமிச்சிக்கிறது. பசங்களுக்கு வந்து தோசை சுட்டுட்டு இருந்தேன், தக்காளி சட்னி வச்சுருந்தேன். அவங்க லேட்டாக தான் எழுந்திரிச்சாங்க. ஒரு 10:45க்கே பாருங்கள் இந்த மாதிரி வேர்க்குது. ஆனால் வெளியில் கிளைமேட் வந்து நல்லா தான் இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு சுண்டல் குழம்பு வித்தியாசமாக பண்ணலாம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். அம்மாங்க கிட்டேருந்து தலைமுடியில் ஆரம்பித்து எல்லா விஷயமும் அம்மாங்க கிட்டேருந்து தான் நம்ம கற்றுக்குறோம். ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நான் எங்கள் அம்மா கிட்ட வியந்து பார்த்ததுன்னு சொல்லலாம். ரொம்ப விஷயங்கள் கற்றுக்கிட்டது என்னது அப்படின்னா எங்கள் அம்மாவோட வைராக்கியம்தான். எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, ஒருத்தவங்க ஒன்று சொன்னால் அதை மனசில் வைராக்கியமாக வச்சு அவங்க முன்னாடி நம்ம பிழைச்சி காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பிழைச்சி காமிக்கணுன்னா வாழ்ந்து காமிக்கணும். இது வந்து மதுரை பாஷை, அதனால தான் அப்படி வந்துருச்சு. அப்படி சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு இப்போ ரீசன்ட் டயத்தில் நான் கல்யாணம் முடித்த பிறகு அதை நிறைய கற்றுக்கிட்டேன். ஒருத்தவங்க ஒன்று சொன்னால் அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும்னு நான் இப்போ வந்து எங்கள் அம்மாவோட அது கேரக்டரே அப்படியே வந்துருச்சா, இல்லை அம்மா சொல்லி சொல்லி அப்படி மாறிட்டேனான்னு தெரியலை. சில வைராக்கியத்தோடு தான் நான் சில இடத்துகளில் வந்து மூவ் ஆவேன். அது வந்து ஏன் அப்படின்னா, நம்ம ஒரு சில இடங்கள்ல நம்மளை தாழ்த்தி பேசுகிறவங்க முன்னாடி நம்ம நிமிர்ந்து நிற்கிறப்போ அவங்க தலை குனிஞ்சிருவாங்க. அப்போ தான் நம்மளோட வைராக்கியம் ஜெயிக்கும் அப்படின்னு அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. எங்கள் அம்மாவும் அப்படி தான். எத்தனை பேர்த்துக்கு முன்னாடி வைராக்கியமாக வந்தாங்கன்னு எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து அவங்கள பார்த்து வளர்ந்ததுனாலேயே என்னமோ அம்மா கிட்ட இருந்து இந்த வைராக்கியத்தை நான் நிறையா கற்றுக்கிட்டேன். அது மாதிரி எங்கள் அம்மாவோட சிக்கனத்தை பற்றியும் நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஆனால் வைராக்கியன்றது பெண்களுக்கு ரொம்பவே முக்கியம். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, 1000 தான் ஆம்பளை சம்பாரித்தாலும் பொம்பளை ஆள் கையிலன்னு ஒரு 10 ரூபாய் இருக்கணும், அப்போ தான் வந்துட்டு நமக்கான மரியாதை அங்கே கிடைக்கும் அப்படின்ட்டு. அது உண்மை தான். ஆனால் இப்போ வரைக்கும் நான் அதை செஞ்சதே கிடையாது. எனக்கு அந்த ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்குது. அம்மா வந்துட்டு எல்லா விஷயத்தையும் யோசிக்காமல் செய்வாங்க. என்ன அப்படின்னா, ஒரு ரூபா செலவு பண்ணுறதுலேருந்து அந்த பைசாவை வந்து நம்ம கையிலேருந்து செலவு பண்ணாதான் அது பைசான்ற மாதிரியே ஒரு மைண்ட் செட்டும் வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து நான் அந்த விஷயத்தை வந்து நிறைய எடுத்துக்கிட்டு தான் என் லைஃப்பில் இப்போ வரைக்கும் மூவ் ஆகி போயிட்டுருக்கேன். ஏன்னா அம்மான்னு நமக்கு ஒரு அட்வைஸ் சொல்லுவாங்க. அப்போல்லாம் எனக்கு வந்துட்டு உனக்கு வேறு வேலையே இல்லையாம்மா, பூமர் மாதிரி அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னு. ஆனால் இப்போ ரீசெண்ட் டயத்தில் நம்ம லைஃப்பை வந்து மூவ் பண்ணுறதுக்கு அப்படி ஒரு சில விஷயங்கள் நமக்கு கிடைக்காம விட்டுருந்தா, அம்மா அந்த வார்த்தை சொல்லாட்டி நான் வந்துட்டு சில விஷயங்கள் மாற்றிருக்க மாட்டேன், என் லைஃப்பில் அச்சீவ் பண்ணியிருக்கவும் மாட்டேன்ற மாதிரி என்னோடய மைண்ட் செட்டு. இப்போ வரைக்கும் நான் சம்பாதிக்கலை. ஆனால் அம்மா இப்போ வரைக்கும் சொல்லுவாங்க, ஆம்பளை சம்பாரித்தாலும் பொம்பளை கையில் சம்பாரித்து கையில் காசு இருக்கணுமா அப்படின்னு. என் பசங்க கொஞ்சம் பெருசான பிறகு அதையும் நிறைவேற்றுவேன் கண்டிப்பாக. இப்போ சமைக்க, சாப்பிட, தூங்க அப்படியே போயிட்டுருக்கு. ஆனாலும் ஒரு இடத்துல நான் யோசிப்பேன், இப்படியே நம்ம லைஃப்பை மூவ் பண்ணி கொண்டு போயிடுவோமா, இல்லை மாற்றுவோம், கண்டிப்பாக மாறுவோம். இதே மாதிரி உங்கள் அம்மா கிட்ட நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.